அழகுல மட்டும் நீங்க வந்து எங்க கூட போட்டி போட்டுட்டு இப்ப நீங்க எந்த மாதிரி நீங்க அம்மாக்கு ஷேரிங் பண்றீங்க, எப்படி சப்போர்ட் பண்றீங்க?
ஆனா அவங்க கிட்ட பேசுற நாலு ஆம்பளைங்க அவங்கள எந்த நோக்கத்துல பாக்குறாங்க?
ஆண் எல்லாருமே அப்படித்தான் நினைப்பாங்கிறது என்ன மனநிலை?
அவங்க அவங்கள அழகுபடுத்திக்கிறதுனால தானே வருது.
நீங்க எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்றீங்க?
டு பாட்டம் பாக்குறோம் சார் எங்களை. பட் College mates.
யாருக்காக? நேரா நான் ஒரு கேள்விக்கு வந்துடுறேன். ஓகே, நம்ம நாடு அழகா இருக்கணுமா இல்லையா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
வீடு இதெல்லாம் அழகா இருக்குன்னா ஏன் அம்மா அழகா இருக்க கூடாது?
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது. அப்படின்னா கிவ் அண்ட் டேக் பாலிசி.
உங்களுடைய பொருட்கள்ல என்னென்னலாம் இவங்க எடுத்து யூஸ் பண்றாங்க உங்களுக்கு கடுப்பா இருக்கு?
அதை சொல்றதுக்கு தான்டா நான் ஆவலா இருக்கேன்.
லிப்ஸ்டிக்கும் வாட்சும்
அவங்க எடுத்துட்டு வந்து போடுறது வந்து ஈஸியா இருக்கு. நாங்க மேட்சிங்க்கும் கரெக்டா இருக்கு.
அதை எடுத்துக்கிட்டு போனானே நல்லா இருப்பானாவ விளங்க மாட்டானே.
கரெக்டா செலக்ட் பண்றீங்க, அதை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்களா? இப்போ கூட ஒரு கோட்டிங் அங்கதான் கூட இருக்கு. எஸ்,
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
கோல்ட் ஜுவல்லரி எதுவும் போட வேண்டாம்.
கோல்ட் ஜுவல்லரி எதுவும் போட வேண்டாம். ஓய்,
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
அவங்க போட்டா பழசாயிரும்ல.
கோல்டு எப்படிமா பழசாகும்?
எவ்வளவு வாட்டி சொன்னேன், அழகா இருந்தா அறிவு சுத்தமா இருக்காதுன்னு. பாத்தியா?
டிசைன் நல்லா இருக்கும், அதனால அதை யூஸ் பண்ணி.
என்னப்பா இப்பெல்லாம் பிடிச்சத பொண்ணுங்களுக்கு வாங்கி கொடுத்து அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்களா?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
Foundation liquid.
Foundation liquid
போட்டாதான் நமக்கு ஒரு நல்ல கான்ஃபிடன்ஸ் இருக்கிற மாதிரி
என்ன கான்ஃபிடன்ஸ் எனக்கு புரியவே இல்லை.
கரெக்டா கண்டுபிட்டா.
ரொம்ப அழகா இருக்கும், நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு இது வரும்.
அதை போட்டுக்கிட்டாதான் எனக்கு கான்ஃபிடென்ட்டா இருக்குங்கிறேன்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
போட்டுக்கிட்டோம், அது இல்ல இப்ப அங்க எடுத்து கவுத்து பார்த்தா ஒண்ணுமே இருக்காது.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
40 வயசுல இருக்கக்கூடிய அம்மா அழகுபடுத்திக்க கூடாதுன்னு ஏன் நினைக்கிறீங்க?
அது என்னங்க, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
மேக்கப் இல்லைனாலும் நல்லா தான் இருப்பாங்க. மேக்கப் போட்டு ரொம்ப ஆடா இருப்பாங்க.
எனக்கு அது பிடிச்சிருக்கு, அதனால நான் பண்றேன்.
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
அவங்க மேக்கப் போடுறது உங்களுக்கு ஏன் பிடிக்கல?
மேக்கப் இல்லைனாலே நல்லா தான் இருக்காங்க.
நான் இன்னும் நல்லா இருந்தா உனக்கு தான் நான் சந்தோஷம்.
நான் பாக்குற விதம் வேற இல்ல.
என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
நேச்சுரலா ஓகே. உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நான் வந்து இன்னும் கூட கொஞ்சம் அழகா இருக்கிறது தானே தெரியணும்.
அப்ப எல்லாம் பிளான் பண்ணி பண்றீங்க ஏம்மா?
உங்க அம்மா பத்தி உங்ககிட்ட தானே பேசுவாங்க. அது வெளியில வரும்போது நான் எப்படி இருக்கேன்றதை பார்த்து தானே சொல்லுவாங்க.
அப்படிலாம் கிடையாது.
உங்க அம்மா மேக்கப்லாம் போட்டுக்கல, அம்மானா இப்படி இருப்பாங்க, நீயும் அந்த மாதிரி நீங்க ஏன் மேக்கப் போட்டுக்கிறீங்கன்னு கேக்குறாங்க.
மனசே கேக்கல, நான் கூப்பிட்டு கேக்குறேன், எம்மா எம்மா என்னம்மா இது?
40 வயசு ஆனாலும் நாங்க வீட்ல எல்லா வேலையும் நாங்க தான் செய்யறோம். எங்க அம்மா காலத்துல எங்க அம்மாக்கு நாங்க நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கோம். அந்த மாதிரி நீங்க இப்போ ஏதாவது பண்ணிருக்கீங்களா?
அங்க பாரு, நம்ம பசங்க எல்லாம் எப்படி உறைஞ்சு போய் உட்கார்ந்திருக்கானுங்க.
அழகுல மட்டும் நீங்க வந்து எங்க கூட போட்டி போட்டுட்டு இப்ப நீங்க எந்த மாதிரி நீங்க அம்மாக்கு ஷேரிங் பண்றீங்க, எப்படி சப்போர்ட் பண்றீங்க?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
நீங்க எல்லாம் ஒரு 40 வயசு ஆயிருச்சுங்கிற அம்மா, இது நீ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் செய்ய வேண்டாம், இல்ல என் துணியை துவைச்சு தர வேண்டாம் அப்படின்னு ஏதாவது சொல்றீங்க. எதுமா?
டைம் இல்ல.
நீங்க நாட்டு பிரதமர்ல.
மாறா நீ மேக்கப் மட்டும் என்ன பண்ணிக்க கூடாது, அழகு மட்டும் படுத்திக்க கூடாதுன்னு சொல்றது என்ன நியாயம்னு கேக்குறாங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இப்போ காலேஜ் போயிட்டு வரதே ரொம்ப பெரிய வேலையா இருக்கு. அதோட இப்போ
அதெல்லாம் இருக்கட்டுமா, பழைய புள்ள மாதிரி நீங்க இருக்க முடியாதுல. அப்ப பழைய அம்மா மாதிரி இவங்க மட்டும் எப்படி இருக்க முடியும்?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
கரெக்டான பதில் சொல்லணும்.
அவங்க அழகுபடுத்திக்கிறதுல தப்பு இல்ல. ஆனா அவங்க கிட்ட பேசுற நாலு ஆம்பளைங்க அவங்கள எந்த நோக்கத்துல பாக்குறாங்க?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
ஏமா உங்களை எல்லாம் உங்க ஹேர் ஸ்டைலுக்கும் உங்க ட்ரெஸ்ஸுக்கும் ஆண் அப்படிதான் நினைப்பானா? ரெண்டாவது ஆண் எல்லாருமே அப்படித்தான் நினைப்பாங்கிறது என்ன மனநிலை?
நிறைய போடுறான்டா.
எதனா அவங்களுக்கு எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் வருதுன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க அவங்கள அழகுபடுத்திக்கிறதுனால தானே வருது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் வர்றது நியாயமா?
இந்த ஏஜ்ல வந்தா பரவாயில்லையா? இந்த பொண்ணுடைய பார்வை சரியா தவறா?
தவறு சார்.
ஏன் தவறு?
மேக்கப்புக்கும் ஒருத்தன் அப்ரோச் பண்றதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
மாட்டினாடா மானஸ்த.
நான் என்ன சொல்ல வரேன்னா 40+ ஆனாலே அவங்களுக்கு வந்துட்டு நர வர ஆரம்பிச்சிருது.
நீங்க ஏன் திருப்பி திருப்பி 40+? What is a problem?
ஒரு பைத்தியம் சார் இவர், நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
I have to counter you. இப்போ 20 வயசு பையன் ரொம்ப நேரம் கண்ணாடி முன்னால் நிக்கிறேன். ஏன் 20 வயசு பொண்ணுங்க ரொம்ப நேரம் கண்ணாடி முன்னால செலவு பண்றீங்க?
இந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
20 வயசு பையன் கண்ணாடி முன்னால அவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்றது இப்படி இப்படின்ட்டு வந்துடுறான். நீங்க ஏன் அவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்றீங்கன்னு அவங்க கேக்குறாங்க.
எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
நாங்க வந்து டாப் டு பாட்டம் பாக்குறோம் சார் எங்களை. பட்
யாருக்காக?
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
சொசைட்டில நாங்க நல்லா தெரியணும்.
யாருக்கு நல்லா தெரியணும்?
Friends, college mates.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?